அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அல்லாஹ், நீ யாரை நேர்வழியில் நடத்தினாயோ அவர்களுடன் எங்களையும் நேர்வழியில் நடத்துவாயாக. நீ யாரை ஆரோக்கியமாக வைத்தாயோ அவர்களுடன் எங்களையும் ஆரோக்கியமாக வை. நீ யாரை பாதுகாக்கிறாயோ அவர்களுடன் எங்களையும் பாதுகாப்பாயாக. நீ எங்களுக்கு வழங்கியதில் பர்க்கத் செய்வாயாக. எங்களுக்கு வரவிருக்கும் அனைத்து தீங்கிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. ஏனெனில் நீயே உண்மையை கட்டளையிடுகிறாய், உன்னை யாரும் கட்டளையிட முடியாது. நீ யாரை ஆதரிக்கிறாயோ அவர்களை யாரும் இழிவுபடுத்த முடியாது. நீ யாரை எதிர்க்கிறாயோ அவர்களை யாரும் கௌரவப்படுத்த முடியாது. நீ பாக்கியமானவன், நீ மிக உயர்ந்தவன். யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும் உரியது. யா அல்லாஹ், நீ வானங்கள் மற்றும் பூமியின் இறைவன், அவற்றுக்கு இடையே உள்ளவற்றின் இறைவன். எனவே உனக்கே நன்றி மற்றும் புகழ். நீ வானங்கள் மற்றும் பூமியின் ஒளி, எனவே உனக்கே நன்றி மற்றும் புகழ். நீ வானங்கள் மற்றும் பூமியின் பராமரிப்பாளர், எனவே உனக்கே நன்றி மற்றும் புகழ். நீ உண்மை, உன் பேச்சு உண்மை, உன் வாக்குறுதி உண்மை, உன் சந்திப்பு உண்மை, சொர்க்கம் உண்மை, நரகம் உண்மை, நபிமார்கள் உண்மை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மை. யா அல்லாஹ், நாங்கள் உனக்கு அடிபணிந்தோம், உன்னை நம்புகிறோம், உன்னையே சார்ந்திருக்கிறோம், உன்னிடம் பாவமன்னிப்பு கேட்கிறோம், உன்னிடம் திரும்புகிறோம், உன்னிடமே தீர்ப்பு கேட்கிறோம். எனவே எங்கள் கடந்த பாவங்களையும் புதிய பாவங்களையும் மறைந்த மற்றும் வெளிப்படையான பாவங்களையும் நாங்கள் மறந்துவிட்ட பாவங்களையும் நீ அறிந்த பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் சொர்க்கத்தை விரும்புகிறோம். செயல்கள் மற்றும் பேச்சுகள் மூலம் அதை எங்களுக்கு நெருக்கமாக கொண்டு வருவோம். செயல்கள் மற்றும் பேச்சுகளின் மூலம் நரகத்தை நெருக்கமாக கொண்டு வருவதிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம். யா அல்லாஹ், நீ கருணை காட்டுபவரில் மிகவும் கருணையானவன், கேட்கப்படுபவர்களில் மிகவும் கருணையானவன், கொடுப்பவர்களில் மிகவும் தாராளமானவன், எல்லாவற்றையும் பராமரிப்பவன் நீ மட்டுமே. யா அல்லாஹ், நீ எப்போதும் வாழ்பவன், நாங்கள் கேட்பதை கொடுப்பவன், நாங்கள் பார்க்காததை பார்ப்பவன். எங்கள் நம்பிக்கை, எங்கள் குடும்பங்கள், ஆரோக்கியங்கள் மற்றும் செல்வத்துக்காக உனக்கு நன்றி கூறுகிறோம். உன்னை தவிர எங்களுக்கு வேறு இறைவன் இல்லை. நீ எங்களை படைத்தாய், நாங்கள் உன் அடிமைகள். உனக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிறோம். நாங்கள் செய்யும் பாவங்களிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம். உன் ஆசீர்வாதங்களை எண்ண முடியாது. உன் தெய்வங்களை நாங்கள் அனைவரும் ஒப்புக்கொள்கிறோம். எங்கள் பாவங்களை ஒப்புக்கொண்டு உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறோம். உன்னை தவிர வேறு யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. யா அல்லாஹ், நீ மன்னிப்பவன், மன்னிப்பதை விரும்புகிறாய், எனவே என்னை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நீ மன்னிப்பவன், மன்னிப்பதை விரும்புகிறாய், எனவே என்னை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நீ மன்னிப்பவன், மன்னிப்பதை விரும்புகிறாய், எனவே என்னை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், குர்ஆனை எங்கள் இதயங்களில் வசந்தமாகவும், எங்கள் நெஞ்சங்களில் ஒளியாகவும், எங்கள் துக்கத்தை நீக்குபவனாகவும், எங்கள் மன அழுத்தத்தை விரட்டுபவனாகவும் ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு தெரியாததை எங்களுக்கு கற்றுக் கொடுப்பாயாக. நாங்கள் மறந்துவிட்டதை எங்களுக்கு நினைவூட்டுவாயாக. பகல் மற்றும் இரவு முழுவதும் குர்ஆன் ஓதும் திறனை எங்களுக்கு வழங்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் இதயங்கள் எங்கள் நம்பிக்கை சுமக்கும் பாத்திரங்கள். உன்னை தேடும் எங்கள் இதயங்களை எப்போதும் வைத்திருப்பாயாக. யா அல்லாஹ், இப்போது நல்லதையும் பின்னர் நல்லது, எங்களுக்கு தெரிந்த நல்லதையும் எங்களுக்கு தெரியாத நல்லதையும் நாங்கள் உன்னிடம் கேட்கிறோம். இப்போது கேட்டதிலும் பின்னர் கேட்டதிலும் எங்களுக்கு தெரிந்து கேட்டதிலும் எங்களுக்கு தெரியாமல் கேட்டதிலும் இருந்து நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம். யா அல்லாஹ், எங்கள் இளைஞர்களுக்கு நேர்வழி காட்டுவாயாக. அவர்களை உண்மைக்கு கொண்டு வருவாயாக. அவர்களை தவறாக வழிநடத்தும் தாக்கங்களிலிருந்து அவர்களை பாதுகாப்பாயாக. எங்கள் பெற்றோர்களையும் தாத்தா பாட்டிகளையும் மன்னிப்பாயாக. எங்கள் இறந்தவர்கள் மீது கருணை காட்டுவாயாக. மனிதர்கள் கடனின் சுமைகளிலிருந்து எங்களை நீக்குவாயாக. எங்களுக்கு வெற்றியை தருவாயாக. எங்கள் மன அழுத்தத்தை நீக்குவாயாக. எங்கள் இளைஞர்கள் மற்றும் இளைஞிகளுக்கு திருமணம் செய்யும் பாக்கியத்தை அருள்வாயாக. முஸ்லிம் மாணவர்களுக்கு தீன் மற்றும் துனியாவில் சிறந்து விளங்கும் திறனை வழங்குவாயாக. எங்கள் கைதிகளை விடுவிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் கைதிகளை விடுவிப்பாயாக. அவர்களை பாதுகாப்பாக அவர்களின் குடும்பங்களுக்கு திருப்பி அனுப்புவாயாக. எங்கள் நோயாளிகளை, எல்லா நோயாளிகளையும் குணப்படுத்துவாயாக. நீ மட்டுமே குணப்படுத்தியுடையவன். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் சோதிக்கப்படுவதிலிருந்தும் நீ ஆசீர்வதித்த நிலத்தில் எங்கள் குடும்பத்திற்கு பாதுகாப்பிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம். அவர்கள் பசியாக இருந்தால் உணவளிப்பாயாக. நிர்வாணமாக இருந்தால் ஆடை அணிவிப்பாயாக. வெறுங்காலாக இருந்தால் சுமப்பாயாக. பயந்தால் ஆறுதல் அளிப்பாயாக. நம்பியவர்களுக்கு எல்லா திசையிலிருந்தும் பாதுகாப்பாயாக. அவர்களின் பயத்துக்கு தைரியத்தையும் அவர்களின் துக்கத்திற்கு உற்சாகத்தையும் மாற்றுவாயாக. அவர்கள் பயத்திற்கு தைரியத்தையும் அவர்கள் துக்கத்திற்கு உற்சாகத்தையும் மாற்றுவாயாக. அவர்களின் இறந்தவர்கள் மீது கருணை காட்டுவாயாக. அவர்கள் மகன்களையும் மகள்களையும் பாதுகாப்பாயாக. அவர்களுக்கு விரிவான வெற்றியை தருவாயாக. அவர்களின் தியாகிகளை ஏற்றுக்கொள்வாயாக. அவர்களை ஒடுக்குமுறையிலிருந்து நீக்குவாயாக. அவர்களின் துக்கத்தை அவர்களிடமிருந்து நீக்குவாயாக. அவர்களின் ஒடுக்குபவர்களை தண்டிப்பாயாக. அவர்களுக்கு ஆதரவளிக்க அரசில்லை. அவர்களை ஏற்றுக்கொள்ள நிலமில்லை. அவர்களை சுமக்க யாரும் இல்லை. அவர்களுக்காக நீ மட்டுமே இருக்கிறாய். நீ மட்டுமே அவர்களின் ஆதரவாளர். நீ மட்டுமே அவர்களின் நம்பிக்கை. எல்லா வழிகளிலும் அவர்களுக்கு மூடப்பட்டுள்ளன உன் கதவை தவிர. அவர்களின் மிகப்பெரிய ஆதரவாளராகவும் அவர்களின் மிகப்பெரிய கூட்டாளியாகவும் இருப்பாயாக. யா அல்லாஹ், நீ லத்தீஃப். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்து மீது மென்மையாக இரு. Yemen, Somalia, Bangladesh, Afghanistan, Syria, Kashmir, Libya மற்றும் பாகிஸ்தான், ஈராக், பாலஸ்தீனம் மற்றும் சூடான் ஆகிய இடங்களில் உள்ள எங்கள் குடும்பத்தின் மீது கருணை காட்டுவாயாக. யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தை பாதுகாப்பாயாக. அவர்களின் இதயங்களில் உன்னிடம் திரும்பிக் கொண்டு வருவாயாக. யா அல்லாஹ், பாலஸ்தீனத்தில் உள்ள எங்கள் சகோதர சகோதரிகள் மீது கருணை காட்டுவாயாக. அவர்கள் அனுபவிக்கும் துன்பங்களை நீக்குவாயாக. அவர்களுக்கு நீதியும் சுதந்திரத்தையும் வழங்குவாயாக. அவர்களின் நிலத்தை அவர்களுக்கு திருப்பி கொடுப்பாயாக. அவர்களின் எதிரிகளை தோற்கடிப்பாயாக. அவர்களுக்கு அமைதியையும் பாதுகாப்பையும் வழங்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் ஆசிரியர்கள் மீது கருணை காட்டுவாயாக. அவர்கள் எங்களுக்கு உன்னிடம் செல்லும் வழியை காட்டினார்கள். அவர்களின் தவறுகளை கவனிப்பாயாக. அவர்களையும் எங்களையும் நேரு வழி பெற்றவர்களாகவும் மற்றவருக்கு நேர்வழி காட்டுபவர்களாகவும் ஆக்குவாயாக. எங்கள் நண்பர்கள் மற்றும் எங்கள் சகோதரர்கள் மற்றும் அனைவரின் மீது கருணை காட்டுவாயாக. இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் மற்றும் இந்த துஆவை கேட்பவர்கள் அவர்கள் அனைவரின் பாவங்களையும் மன்னிப்பாயாக. அவர்களின் எல்லா விஷயங்களையும் சரி செய்வாயாக. யா அல்லாஹ், ரமலான் மாதத்தை அனுபவிக்க நீ அனுமதித்தால் நாங்கள் மன்னிக்கப்பட்ட அனுமதியாக எங்களை மன்னிப்பாயாக. எங்களுடன் இருப்பாயாக. எங்களை தண்டிக்காதே. எங்களை மன்னிப்பாயாக. எங்களுடன் இருப்பாயாக. எங்களை மன்னிப்பாயாக. எங்களுடன் இருப்பாயாக. எங்களை தண்டிக்காதே. எங்கள் குறைபாடுகள் மற்றும் தவறுகள் அனைத்தையும் கொண்டு உன் முன் நிற்க எங்களுக்கு அனுமதிக்கும் எதுவும் இல்லை, உன் மன்னிப்பை பற்றி நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததை தவிர. யா அல்லாஹ், உன் கருணை நேர்மையானவர்களுக்கு மட்டும் என்றால் பாவங்களால் சுமக்கப்பட்ட யா அல்லாஹ், உன் கருணை நேர்மையானவர்களுக்கு மட்டும் என்றால் பாவங்களால் சுமையேற்றப்பட்ட உன்னிடம் மன்னிப்பு கேட்கும், பாவ மன்னிப்பு கேட்கும் ஒரு புதிய பயணத்தை தொடங்க நிற்கும் உடைந்து போனவர்களுக்கு யார் இருக்கிறார்கள்? எங்களையும் எங்கள் பெற்றோர்களையும் எங்கள் குழந்தைகளையும் நம்பிக்கை கொண்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவரையும் மன்னிப்பாயாக. உன்மேல் நம்பிக்கை வைத்தவன் யார் ஏமாற்றம் அடைந்துள்ளான்? யா அல்லாஹ், எங்களை சொர்க்கத்தின் மக்களாக ஆக்குவாயாக. நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. நரக மக்களில் ஒருவராக இருப்பதிலிருந்து உன்னிடம் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம். எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் உம்மத்தையும் எல்லா தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பாயாக. நம்பிக்கை கொண்ட மக்களின் இதயங்களை குணப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், ரமலான் மாதம் நெருங்கி வருகிறது. இந்த புனித மாத நோன்பு நோற்கும் வலிமை எங்களுக்கு தருவாயாக. நோன்பின் மூலம் எங்கள் இதயங்களை பரிசுத்தமாக ஆக்குவாயாக. நோன்பின் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவுவாயாக. நோன்பின் பலன்களை பெற எங்களுக்கு அருள் புரிவாயாக. நோன்பின் பலன்களை பெற எங்களுக்கு அருள் புரிவாயாக. ஆமீன். இந்த துவாக்களின் வரிகள் ஒவ்வொன்றும் நம் இதயங்களை தொடும். ஆழமான அர்த்தங்கள் கொண்ட இந்த துவாக்கள் அல்லாஹ்வின் பண்புகளை புகழ்ந்து அவனிடம் நம் தேவைகளை கோரும் இந்த துவாக்கள் நம்மை அவனிடம் நெருக்கமாக கொண்டு செல்லும் ஒரு வழியாகும். நம் வாழ்வில் நாம் செய்த தவறுகளை நினைத்து வருந்துகிறோம். ஆனால் அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன். அவனிடம் மன்னிப்பு கேட்டால் அவன் நம்மை மன்னிப்பான். இந்த துவாக்கள் நாம் நம் பாவங்களை ஒப்புக்கொண்டு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கிறோம். நாம் அனைவரும் அல்லாஹ்வின் உதவியை நாடுகிறோம். நம் வாழ்வில் நாம் எதிர்கொள்ளும் சவால்களை சமாளிக்க அவனுடைய வழிகாட்டுதலையும் ஆதரவையும் நாம் கேட்கிறோம். இந்த துவாக்கள் நாம் நம் தேவைகளை அல்லாஹ்விடம் முன்வைக்கிறோம். நம் இளைஞர்களுக்கு நேர்வழி காட்ட, நம் குடும்பத்தினரை பாதுகாக்கவும், நம் உம்மத்தை வலுப்படுத்தவும் நாம் அவனிடம் துஆ கேட்கிறோம். இந்த துவாக்கள் நம்மை சிந்திக்க வைக்கிறது. நாம் யார்? நாம் எங்கிருந்து வந்தோம்? நாம் எங்கு செல்கிறோம்? இந்த கேள்விகளுக்கு பதில்களை இந்த துவாக்களில் நாம் காணலாம். நாம் அல்லாஹ்வின் படைப்புகள். நம் வாழ்வின் நோக்கம் அவனை வணங்குவது, அவனுக்கு கீழ்ப்படிவது மட்டும்தான். இந்த துவாக்கள் நம்மளுக்கு நம்பிக்கை மற்றும் தைரியத்தை அளிக்கிறது. நாம் தனியாக இல்லை. அல்லாஹ் எப்பொழுதும் நம்முடன் இருக்கிறான். அவன் நம்மை நேசிக்கிறான், நம்மை கவனித்துக் கொள்கிறான், நாம் அவனிடம் முழுமையாக சரணடைந்தால் அவன் நம்மை எல்லா தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பான். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நமாஸ்க்கு அப்புறமும் இந்த துவாவை கண்டிப்பா போட்டு கேளுங்க. இந்த துவாக்களை நாம் அடிக்கடி ஓத வேண்டும். முடிந்தால் ஞாபகப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். எல்லா தொழுகைக்கு அப்புறமும் இந்த துவா கேளுங்கள். ஞாபகப்படுத்த முடியவில்லை என்றால் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோவை அடிக்கடி பார்க்கவும். நம் இதயத்தில் இந்த வார்த்தைகளை பதித்து அவற்றின் அர்த்தங்களை பற்றி சிந்திக்க வேண்டும். அப்போதுதான் இந்த துவாக்கள் முழு பலனை நாம் பெற முடியும். அப்போதுதான் இந்த துவாக்களின் முழு பலன்களையும் நாம் பெற முடியும். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஜஸாக்கல்லாஹ் கைர்.